விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தொடர் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் ஓய்வு பெற்ற சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி அகவிலைப்படியுடன் ஓய்வூதியம் வழங்க வேண்டும். சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு இளநிலை உதவியாளர் நிலையிலும் உதவியாளர்களுக்கு அலுவலக உதவியாளர் நிலையிலும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். தமிழக அரசின் சத்துணவு அங்கன்வாடி திட்டத்தில் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 34 ஊழியர்களை காவல்துறையினர் கைது செய்து பேருந்தில் ஏற்றி சென்று தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
அலட்சியம் படுத்தாமல், அலட்சியம் படுத்தாமல், அழைத்து பேசு, அழைத்து பேசு, தமிழக அரசு அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, தமிழக அரசு அழைத்து பேசு. மறியல் போர், மறியல் போர், தமிழகம் எங்கும் மறியல் போர். தமிழக அரசு, தமிழக அரசு தேர்தல் காலத்தில் அறிவித்திட்ட வாக்குறுதியை நிறைவேற்று. குறைந்தபட்ச ஓய்வு செய்யும் ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிடுக, மருத்துவ பணியினை வழங்கிடுக. தமிழக அரசு, தமிழக அரசு அழைத்து பேசு, அழைத்து பேசு.
நிறைவேற்ற கோரி தழுவிய மறியல் போர்.